Thirukalayanallur அமிர்த கலசநாதர் கோவில் அல்லது சாக்கோட்டை அமிர்தகடேஸ்வரர் கோவில் என்பது சுந்தரர் பாடல் பெற்ற ஒரு திருத்தலமாகும். தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் 68வது சிவத்தலமாகும். கோட்டை சிவன் கோவில் என்பது இதன் நடைமுறை பெயராகும். இத்தலம் கும்பகோணம் வலங்கைமான் சாலையில் கும்பகோணத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சித்திரை மாதத்தில் நடைபெறும் சப்தஸ்தான விழாவில் கும்பகோணம் ஆதிகும்பேஸ்வரர் மங்கள நாயகியுடன் அதிவினோதமாக அலங்கரிக்கப்பட்ட பல்லக்கில் Thirukalayanallur, தாராசுரம், திருவலஞ்சுழி, சுவாமிமலை, கொட்டையூர், மேலக்காவேரி ஆகிய தலங்களுக்கு எழுந்தருளி காட்சி கொடுத்து திரும்புவார். கும்பகோணம் சப்தஸ்தானத்தில் இத்தலமும் ஒன்று. சப்தஸ்தானங்கள் என அழைக்கப்படும் கும்பகோணம் ஆதிகும்பேஸ்வரர் கோவில், Thirukalayanallur அமிர்தகலசநாதர் கோவில், தாராசுரம் ஆத்மநாத சுவாமி கோவில், திருவலஞ்சுழி கபதீஸ்வரர் கோவில், கும்பகோணம் கோடீஸ்வரர் கோவில், மேலக்காவேரி கைலாசநாதர் கோவில் மற்றும் சுவாமிமலை சுந்தரேஸ்வர சுவாமி கோவில், சுவாமிமலை ஆகிய 7 ஊர்களில் நடக்கும் ஏழூர் திருவிழாவில் கும்பகோணம் முதலிடத்தை பெறுகிறது. ஊழிக்காலத்தில் உயிர்களை அடக்கிய கலசம் இங்கு தங்கியதால் கலசநல்லூர் என அழைக்கப்படுகிறது. சாக்கியர் பௌத்தர்கள் இங்கு அதிகம் வாழ்ந்ததாலும் சாக்கிய நாயனாரால் வழிபட்ட தலம் என்பதாலும் சாக்கியர் கோட்டை என அழைக்கப்பட்டு அதுவே பின்னாளில் மருவி சாக்கோட்டை என ஆனது என்பர். இத்தலத்தின் இறைவன் அமிர்த கலசநாதர் எனப்படுகிறார். இறைவி அமிர்தவல்லி நாயகி என்று அழைக்கப்படுகிறார். இத்தலம் காலை 10 மணி முதல் 11 மணி வரையிலும் மாலை 5 மணி முதல் இரவு 7 மணி வரையிலும் திறந்திருக்கும். கிழக்கு நோக்கிய சன்னதியின் முன்புறம் மதிலும் வாயிலும் உள்ளன. அடுத்து 3 நிலை கோபுரம், நாயக்கர் கால செங்கல் மண்டபம் உள்ளது. இதன் வடக்கு பகுதியில் அம்பாள் கோவில் தெற்கு நோக்கி உள்ளது. மகா மண்டப வாயிலில் வடபால் சிறிய தண்டபாணியும் தென்பக்கம் நத்தன விநாயகரும் உள்ளனர். முன் மண்டபத்தில் நந்தி பலிபீடம் உள்ளது. குறும்பை முளை மலர்குழலி கொண்ட தவம் கண்டு குறிப்பினோடும் சென்றவள் தன் குணத்தினை நன்கறிந்து விரும்புவரம் கொடுத்தவளை வேட்டருளி செய்த விண்ணவர்கோன் கண்ணுதலோன் மேவிய ஊர் வினவில் அரும்பருகே சுரும்பருவ அறுபதம் பண்பாட அணிமயில்கள் நடமாடும் அணிப்பொழில் சூழ் அயலின் கரும்பருகே கருங்கோலை கண் வளரும் கழனி கமலங்கள் முகமலரும் கலயநல்லூர் காணே என்பது சுந்தரர் இத்தலத்தை பற்றி பாடிய தேவார பாடலாகும். காஞ்சிபுரம் அருகே சங்கமங்கையில் மார்கழி மாதம் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் சாக்கிய நாயனார். இவர் சிவனிடமும் அவரது அடியார்களிடமும் மிகவும் அன்பு கொண்டிருந்தார். பிறவி பெருங்கடலை கடக்க சிவநெறியே உயர்ந்தது என்பதை உணர்ந்தார். சாக்கியர் கோலத்தில் இருந்தாலும் எப்போதும் மனதில் சிவ சிந்தனையுடன் யாரும் அறியாமல் சிவபூஜையும் செய்து வந்தார். எப்போதும் சிவபூஜை முடிந்த பின்புதான் சாப்பிடும் வழக்கம் கொண்டிருந்த இவர் ஒரு நாள் வெளியே சென்றார். வழியில் ஒரு லிங்கம் வழிபாடு ஏதும் இன்றி இருப்பதைக் கண்டு மனம் வருந்தினார். லிங்கத்தை நீராட்டி மலர் போட்டு பூஜை செய்ய ஆசைப்பட்டார். ஆனால் அந்த இடத்தில் ஏதும் இல்லை. இவரது நல்ல மனம் மட்டுமே இருந்தது. சிவனின் மீது கொண்ட அன்பால் அருகே கிடந்த சிறு கல்லை எடுத்து நமச்சிவாய மந்திரத்தை உச்சரித்து லிங்கத்தின் மீது போட்டார். இவரது அன்பால் கட்டுப்பட்ட இறைவன் அவர் வீசிய கல்லை மலராக ஏற்றுக்கொண்டார். இதேபோல் தினமும் லிங்கத்தின் மீது கல்லெறிந்து வழிபாடு செய்து அதன் பின் உணவருந்தி வந்தார். இவர் சாக்கியர் கோலத்தில் இருந்ததால் பார்ப்பவர்களுக்கு இவர் சிவன் மீது கோபத்தில் கல் எறிகிறார் என நினைப்பார்கள். ஆனால் சிவன் ஒருவருக்கு மட்டும்தான் அன்பால் இவர் செய்கின்றார் என்பது புரியும். இந்நிலையில் ஒரு நாள் சாக்கிய நாயனார் சிவசிந்தனையிலேயே மூழ்கியிருந்தார். சிவபூஜை செய்யாமல் சாப்பிட அமர்ந்தார். திடீரென நினைவு வந்ததும் தான் எவ்வளவு பெரிய சிவ துரோகம் செய்துவிட்டோம் என வருந்தி ஓடிச் சென்று ஒரு கல் எறிந்து சிவபூஜை செய்தார். சிவபக்தியுடன் இவர் எறிந்த கல் கைலை பார்வதியுடன் அமர்ந்திருந்த சிவனின் பாதத்தில் பொன்மலராக விழுந்தது. மகிழ்ந்த இறைவன் பார்வதி தேவியுடன் இவருக்கு காட்சி கொடுத்து நாயன்மார்களில் ஒருவராக்கினார். சாக்கிய நாயனார் வழிபட்ட தலமாதலால் சாக்கோட்டை என இத்தலம் வழங்கப்படுகிறது.